القرآن نور وبيان، القرآن هدي الإيمان، القرآن مسك الختام.
أعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. عم يتساءلون عن النبأ العظيم. صدق الله العلي العظيم. நாம் ஜுசு 30ற்கு வந்திருக்கிறோம். இந்த ஜுசுவில் சுமார் 36 சூறாக்கள் இடம்பெற்றிருக்கிறது. அல்லாஹ் இந்த சூறாக்களுடைய சாராம்சத்தை ஒரு 4 விதமாக நம்மளால் பிரிக்க முடியும். ஒன்று, மறுமையை குறித்து இந்த சூறாக்கள் பேசுகிறது. இரண்டாவது, மனிதனுடைய இயல்பை குறித்து இந்த சூறாக்கள் பேசுகிறது. மூன்றாவது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கண்ணியத்தை குறித்து, அவருக்கான தரஜாவை குறித்து இந்த சூறாக்கள் பேசுகிறது. நான்காவது, குறைஷிகளை நோக்கி ஒரு சில செய்திகளை முன்வைக்கிறது. இந்த மறுமையினுடைய செய்தியை குறித்து பேசுவதாக இருந்தால், அம்மா யத்தசாலூன், எதனை குறித்து நீங்கள் விவாத பொருளாக ஆக்கியிருக்கிறீர்கள்? இந்த மறுமை இல்லை என விவாத பொருளாக ஆக்கியிருக்கிறீர்களே, அது நிச்சயம் வரத்தான் போகிறது என அந்த செய்தியும், அதற்கான பல்வேறு அத்தாட்சிகள் உங்கள் கண்முன்னே இருக்கிறது. மறுமை நாளின் நிகழ்வுகள் இப்படி இருக்கும் என ஒரு வீடியோகிராஃபர் பதிவு செஞ்சால் எத்தனை துல்லியமாக பதிவு செய்வாரோ, அதுபோல் இந்த சூறாக்களில் பல்வேறு இடங்களில் அதனுடைய காட்சிகள் மிக துல்லியமாக விவரிக்கப்பட்டிருக்கிறது. அங்கே மலைகள் என்னது அதனுடைய இடத்தை விட்டு தகர்ந்து போவதாக, சூரியனும் சந்திரனும் அதனுடைய வெளிச்சத்தை இழக்கக்கூடியதாக, அவர்கள் இந்த ஒட்டுமொத்த உலகமும் ஒரு தனி மைதானமாக என அந்த மறுமை நாளில் அனைவரும் எனது ஒன்று தட்டப்படுவார்கள், சூர் ஊதப்படும், அனைவரும் இறந்து விடுவார்கள், பிறகு அனைவரும் சங்கமிக்கப்படுவார்கள், பிறகு அனைவரும் எனது இறைவனின் பால் ஓட்டப்படுவார்கள், பிறகு அவர்களுக்கு அவரவர்களுடைய ஏடுகள் கொடுக்கப்படும் என அவர்களை குறித்த பல்வேறு செய்திகளை இந்த ஜுசு நிறைய அதனை மறுமையினுடைய காட்சிகளை வலியுறுத்தக்கூடிய செய்திகள் இருக்கிறது. இரண்டாவது, மனிதனுடைய இயல்பை குறித்து பல கருத்துக்களை எல்லாம் இங்கே பதிவு செய்கிறான். மனிதன் எப்படி இருக்கிறான் அப்படின்னா, அவனுக்கு நிராகரிப்பில் மிக பிடிவாதமானவனாக இருக்கிறான் என ஒரு சில சூரா அதனை குறித்து பேசுகிறார். அவன் நிராகரிப்பில் மிக நிலைத்திருப்பவனாக இருக்கிறான். இரண்டாவது, வயலுல் முத்தஃபிஃபீன், அந்த சூரா எப்படி சொல்கிறது, அவன் தனக்கு நலவு ஏற்பட வேண்டும், எய்த்தாப்பில் உள்ளவங்களுக்கு குறைவை ஏற்படுத்தி கொடுத்தாலும் கொடுப்பானே தவிர தான் குறைச்சு கொள்வதற்கென்னது தயாராக இல்லாதவனாக இருக்கிறான். அவன் அதே அஜரமு இன்னல்லசீன அஜரமு கான மினல்லசீன ஆமனு எதுக்கும், அவர்கள் முஜ்ரிம்கள், குற்றவாளிகள், பாவிகள் மூமின்களை பார்த்தால் சிரிக்கிறார்கள், ஏளனம் செய்கிறார்கள், கஞ்சாடை செய்கிறார்கள். இன்னமும் மீடியாக்கள் தான் நடக்கிறது. முஸ்லிம்களை கஞ்சாடை செய்யக்கூடிய பொருளாக, ஏளனம் செய்யப்படுவதற்கான பொருளாக ஆக்கி கொண்டார்கள் என அந்த செய்தியை பார்க்கிறோம். மனுஷனுக்கு அல்லாஹ் அம்மல் இன்சான் இசா மபுத்தலாஹு ரப்புஹு ஃபக்ரமஹு, அல்லாஹ் அவனுக்கு ஏதேனும் நியாமத்துகளை தந்துவிட்டால் அல்லாஹ் என்னை கண்ணியப்படுத்தி விட்டான் என சொல்கிறான். அதே நேரத்தில் அவனுக்கு அல்லாஹ் அதனை சுருக்கி விட்டால் பிறகு அல்லாஹ் என்னை இழிவுபடுத்தி விட்டான் என அவன் அந்த புலம்புவனாக இருக்கிறான். இதில் பெரும் பாவிகள் இருக்கிறார்கள். அவர்கள் சிலாகித்து சொல்கிறார்கள், யகூலு அஹ்லக்து மாலா லுபதா, நான் எவ்வளோ காசு செலவு பண்ணியிருக்கேன் தெரியுமா, நான் எவ்வளோ காசுகளை என்னது அப்படியே இழைச்சிருக்கேன் தெரியுமா, என் மக கல்யாணத்துக்கு, இந்த ட்ராவலில், இந்த வீட்டுக்கு, இந்த வாகனத்துக்குன்னு அவர்கள் அதனை என்னது ரொம்ப பகட்டாக பேசுபவர்களாக மனிதர்கள் இருக்கிறார்கள். இன்னும் சில மனிதர்கள் இருக்கிறார்கள், இன்னல் இன்சானில் ரப்பிஹி லக்னூத், அவர்கள் அல்லாஹ்விற்கு நன்றி கெட்டவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் இன்ன உலஹிப்பு ஹைர் லஷதி, இந்த பணத்தாசத்தின் மீது செல்வத்தை சேர்க்க வேண்டும் என்பதில் மிகுந்த தீர்க்கமாக அதனையே வாழ்க்கையினுடைய அஜெண்டாவாக மக்கள் எடுத்திருக்கிறார்கள். அவர்களை அல்ஹாக்கும் தகாசுர், அவர்களை இந்த ஒருவர் மற்றொருவரை சம்பாதிப்பதற்கும் அதில் முந்து செல்வதற்குமான இந்த போட்டியை அவர்களுக்கு எதுவரை தொடர்கிறது? ஹத்தா ஜூரத்துல் மகாபிர், அவர்கள் கபருக்கு செல்லும் வரை இந்த போட்டி தொடரக்கூடியதாக இருக்கிறது. மனிதர்களில் சிலர் இப்படி இருக்கிறார்கள், அராயத்தலதி கசிபு பித்தீன், அவர்கள் மறுமை நாளை நிராகரித்தவர்கள். அதற்கான அடையாளம் என்ன? அவர்கள் எத்தீம்களுக்கு தர வேண்டியதை தராமல் நிராகரிக்கிறார்கள். வலா யஹுஸ் வலா தாமில் மிஸ்கீன், எந்த மிஸ்கீன்களுக்கும் எதனையும் தருவதற்கான எந்த மன உந்துதலும் அவர்களுக்கு இருக்கவில்லை. இந்த இந்த தீமையான கேரக்டர்களை குறித்தெல்லாம் எல்லாம் பேசிவிட்டு இதில் யார் எக்ஸெப்ஷன், யார் இதிலிருந்து யார் தவிர்த்து கொள்கிறாங்கன்னா, இல்லல்லதி நாமனு வாமிலு சாலிஹாத், யார் அல்லாவின் மீது ஈமான் கொள்கிறார்களோ ஆமிலு சாலிஹாத் செய்கிறார்களோ அவர்கள் இந்த விஷயங்களிலிருந்து தவிர்ந்தவர்களாக இருக்கிறார்கள் இந்த ஸ்டேட்டஸ். அடுத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறித்த பல்வேறு அவர்களுடைய கேரக்டர்களை குறித்த அல்லாஹ் கருத்துரைகளை சொல்கிறார். அவரை அல்லாஹ் இந்த உலகிற்கு நசீராக, எச்சரிக்கையாளராகத்தான் அனுப்பியிருக்கிறான். அவர் அந்த பணியைத்தான் செய்கிறார். அபசவத்த சூராவில், சூரிய லுஹாவில், சூரிய அலம் நஷரக்கில் தீனில், பையினா சூராவில், கௌசரில், நசரில், இக்ராவில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறித்த பல்வேறு செய்திகள் இடம்பெற்றிருக்கிறது. அதில் ஒன்று, அவர் நதீராக இருக்கிறார். அவர் தாயனில் அல்ல, அவர் மக்களை அழைக்கக்கூடிய தாயியாக இருக்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேரக்டர் யாராலும் எவராலும் எக்காலத்திலும் குறை சொல்ல முடியாது. இஸ்லாத்தின் மீது விமர்சனங்கள் இருந்தது, இஸ்லாத்தின் கருத்தியல்கள் மீது விமர்சனங்கள் இருந்தது. ஆனால் தூதர் மீதோ தூதரோடு இருந்த சஹாபாக்களுடைய கேரக்டர்கள் மீதோ எந்த விதமான விமர்சனங்களையும் யாராலும் வைக்க முடியாது. அப்போ ஒரு மூமினாக நம்மளுடைய கேரக்டர்களை, நம்மளுடைய அஹ்லாக்குகளை எனது சரி செய்ய வேண்டிய அந்த நேரம் இருக்குது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை ஒரு திறந்த புத்தகமாக யாரும் அவருடைய வாழ்க்கையை குறித்து எனது படிப்பதற்கு ஏதுவாக அந்த செய்திகள் எல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கான தாவா செய்வதற்கான ட்ரைனிங்கை குறித்தும் சூர அபசா பேசுகிறது. அங்கே குருடராக வந்த அவரை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சற்றே புறக்கணித்த பொழுது, நீங்கள் யாருக்கு நீங்கள் முன்னுரிமை தர வேண்டும், யாருக்கு இஸ்லாத்தை குறித்து அறிந்து கொள்ள வேண்டும் என தூண்டுதல் இருக்கிறதோ, அவர் அந்த தளப்பில் வருகிறாரோ, அந்த ஏக்கத்தில் வருகிறாரோ அவருக்கு நீங்கள் முன்னுரிமை தர வேண்டும். லுஹாவில் அல்லாஹ் சொல்கிறான், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் எத்தீமாக இருந்த பொழுது இலிருந்து அல்லாஹ் அவரை பாதுகாத்தான் என்ற செய்தியும், அவர் வறியவராக இருந்தார், பிறகு அல்லாஹ் அவரை சீமானாக ஆக்கினான் அவருடைய தொழில் மூலமாக என்ற செய்தியும், அல்லாஹ் அவரை ஒரு காலமும் கைவிட மாட்டான் என்ற செய்தியும், இக்ரா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமை அனுப்பி அவரை தூதராக அறிவிப்பு செய்த அந்த செய்திகள் இடம்பெற்றிருக்கிறது. அலம் நஷ்ரக்கல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழ் மிக உச்சாணி கொம்பில் வைக்க வரஃபானா லக திக்ர, உங்களுடைய புகழை உச்சாணி கொம்பில் வைத்திருக்கிறோம். உலகில் அதான் ஒவ்வொரு செகண்டும் பேசப்படுது. அதான் ஒலிக்கக்கூடிய எல்லா பகுதியிலும் தூதருடைய பெயரும் என்னது இடம்பெற்றிருக்கிறது. இந்த உலகம் முழுக்க இந்த தூதரை என்னது நினைவு செய்யும் விதமாகத்தான் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய காலம் என்னது நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. கௌசர், இங்கே அவர்கள் உங்களுக்கு வாரிசுகள் இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் நாளை மறுமை நாளில் அல்லாஹ் உங்களுக்காக பிரத்யேகமாக கௌசர் தடாகத்தை ஏற்படுத்தியிருக்கிறான். யாருக்கும் கிடைக்காத சஹாபாக்கள், எந்த நபிமார்களுக்கும் கிடைக்காத சஹாபாக்கள் உங்களுக்கு கிடைத்திருக்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மிஷன் தான் வாழ்நாளிலேயே எனது நிவர்த்தி செய்திருக்கிறார்கள். அவருடைய அஜெண்டாவை, அவர்கள் கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை வாழ்நாளிலேயே அவர்கள் அதனை நிறைவு செய்திருக்கிறார்கள். நாளை மறுமை நாளில் கௌசர் தடாகம் அவர்களுக்கு தரப்படும். அதன் மூலமாக நீரை அவர்கள் தங்களுடைய சகாக்களுக்கு தருவதற்கு ஏதுவாக இருக்கிறார்கள். லஹப், உங்களை எதிர்த்தவர்களை எல்லாம் நாளை மறுமை நாளில் நரகத்துக்கு செல்பவர்களாக இருக்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழும் காலத்திலேயே தங்களுடைய மிஷனை பூர்த்தி செய்தவராக, இன்னா ஜாக்கும் நஸ்ருல்லாஹி வல் ஃபத்தஹ், அல்லாஹ்வுடைய உதவியும் வந்திருக்கிறது, உங்களுக்கு வெற்றியும் வந்திருக்கிறது என அவர்களை நோக்கிய செய்தி. குறைஷிகளை நோக்கிய அடுத்த பகுதி பலத், இந்த ஊருக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிற்கு வரவிடாமல் நீங்கள் தடுக்கிறீர்களே, இந்த ஊர் எப்படி ஆரம்பித்தது, எந்த இரண்டு நபர்களினால் ஆரம்பித்தது? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய துணைவியாரின் மூலமாக ஆரம்பித்ததுன்னா, அவருடைய நேரடி வாரிசாக இருக்கக்கூடிய இந்த தூதருக்கு இந்த ஊரில் இருப்பதற்கான எல்லா உரிமையும் இருக்கிறது என இந்த சூரிய பலத் பேசுகிறது. சூரல் ஃபீல் இப்படி பேசுகிறது. உங்களுக்கு மக்கன் குறைஷிகள் யமனுக்கு சென்றாலும் தாயிஃபுக்கு சென்றாலும் ஷாம் நகரத்துக்கு சென்றாலும் எல்லா ஊர்களிலும் உங்களுக்கு பாதுகாப்பு இருக்கிறது, உங்களை மக்கள் மதிக்கிறார்கள் என்றால் இவையெல்லாம் காபத்துல்லா அந்த ஊரில் இருப்பதினால். இந்த காபத்துல்லாவில் ரப்ப ஹாதல் பைத், இந்த காபத்துல்லாவுடைய உண்மையான இறைவனை வணங்கும் சொல்லும்படி தான் இந்த தூதர் உங்களை அழைக்கிறார் என்ற இந்த செய்தியும், இந்த காபத்துல்லாவை பாதுகாக்கக்கூடிய பணியை நீங்கள் குறைஷிகள் செய்யவில்லை, அல்லாஹ் அபாபில் பறவையின் மூலமாக கூட செய்து காட்டினான் என்ற அந்த வரலாற்று செய்தி இங்கே இடம் பிடிக்கிறது. உங்களை அல்லாஹ் இந்த காபத்துல்லாவின் மூலமாக உங்களுடைய வணிகம் சிறக்கிறது. அல்லாஹ் உங்களை பசியிலிருந்து பாதுகாத்தான், உங்களுடைய கழுத்துகளையும் பாதுகாத்தான். நீங்கள் எங்கே போனாலும் உங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கிறது. இவையெல்லாம் இந்த காபத்துல்லாவினால் நடக்கிறதுன்னா, இந்த காபத்துல்லாவுடைய உண்மை இறைவனை நீங்கள் என்ன செய்யுங்கள், வணங்குங்கள் என்ற அந்த செய்தி. காஃபிரன்களுக்கு இத்தனை காலமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாதங்களை மிகவும் தீர்க்கமாக வைத்துவிட்ட பிறகு அதனை ஏற்காதவர்களுக்கான செய்தியாக குல்யாயுகள் காஃபிரூன் சொல்கிறது, நீங்கள் உங்கள் வலக்கும் தீனுக்கும் வலிய தீன், நீங்கள் உங்களுடைய மார்க்கத்தில் இருங்கள், நாங்கள் எங்களுடைய மார்க்கத்தில் இருக்கிறோம், நாங்கள் வணங்குவதை நீங்கள் வணங்குவதற்கு தயாராக இல்லாமல் இருக்கிறீர்கள், லா அபுது மா தாபுதூன் என்ற அந்த அறிவிப்பு செய்யுமாறும், இதற்கு பிறகு இந்த முடிவு நீங்கள் எடுத்ததற்கு பிறகான கான்சிக்வன்ஸை நீங்களே என்னது அதனை அனுபவிப்பவர்களாக இருக்கப் போகிறீர்கள் என்ற அந்த எச்சரிக்கை செய்தியும் இந்த சூறாக்கள் இடம்பெறுகிறது. இப்படியே ஆக மொத்த இந்த சூறாவுடைய மிக சுருக்கமான விரிவுரைகளைத்தான் இத்துணை காலமாக நாம் பார்த்து வந்தோம். இந்த பகுதிகள் எதனை குறித்து எந்த மாற்றத்தை மனிதனிடம் செய்ய வேண்டும்? ஒரு 30 நாட்களாக 30 ஜுசுக்களை குறித்து பார்த்துவிட்ட நமக்கு இஸ்லாமிய நம்மளுடைய சிந்தனைகள், நம்மளுடைய மனப்பான்மைகள், நம்மளுடைய குணாதிசயங்கள், நம்முடைய உணர்ச்சிகள், நம்முடைய வாழ்க்கை அனைத்தும் இஸ்லாம் சொன்ன இந்த குர்ஆன் சொல்லக்கூடிய அந்த வழிமுறையில் இருக்க வேண்டும். எங்களுக்கு தெரியும், இந்த பகுதியில் மிக வேக வேகமாக என்னது எடுக்கப்பட்டது, மிக அவசர அவசரமாக எடுக்கப்பட்டது, நிறைய டீட்டெயில்ஸ் என்னது இந்த பகுதிகளில் பேச முடியவில்லை என்பதை நாங்கள் உணர்கிறோம். இதில் நிறைய தவறுகள் இருந்திருக்கலாம். அப்படி தவறுகள் இருந்தால் அவை அனைத்தும் என்னின் புறத்திலிருந்து வந்தது. இவைகள் ஏதேனும் சின்ன சிறு நலவுகள் இருந்தால் அது அல்லாவின் புறத்திலிருந்து வந்தது என்ற செய்திகளையும் எங்களுக்காக நீங்கள் இந்த முயற்சிகளுக்காக எங்களுக்காக துவா செய்யுங்கள். இது ஒரு நீண்ட பயணம். குர்ஆனோடு நாம் கொண்டிருக்கிற பயணம் ஒரு நீண்ட பயணம். இது ஒரு சில நிமிடங்கள் வீடியோக்களுடன் அது முடியக்கூடிய பயணம் அல்ல. மாறாக இது வாழ்நாள் முழுக்க இறுதி மூச்சு வரை எடுக்க வேண்டிய பயணம். இதற்கான அடுத்தடுத்த வகுப்புகள் இருக்கிறது. அடுத்தடுத்த முயற்சிகளில் நாம் இன்ஷா அல்லாஹ் சங்கமித்து இந்த குர்ஆனை தொடர்படியாக புரிந்து கொள்வதற்கு, மக்களுக்கு மத்தியிலே எடுத்து செல்வதற்கு நிறைய ஏற்பாடுகள் இருக்குது. நாமளும் என்னது online word for word translation கிளாஸஸ்லாம் நடத்துகிறோம். அதுக்கான டீட்டெயில்ஸ்லாம் கூட நீங்கள் பெற்றுக்கலாம். அது வருடம் முழுக்கம் என்னது நடத்தப்படுகிறது. அதன் மூலமாக நீங்கள் இந்த குர்ஆனை மேலும் என்னது தெரிந்து கொள்வதற்கு முற்றிலும் இலவசமாக அந்த வகுப்புகள் என்னது நடத்தப்படுகிறது. இந்த செய்தியும் இறுதியாக குர்ஆன் 5 செய்திகளை தாங்கியதாக இருக்கிறது என்பதை பார்க்கிறோம். இங்கே அந்த 5 செய்திகள் என்னென்னா, குர்ஆன் ஹலாலை குறித்து பேசுகிறது, ஹராமை குறித்து பேசுகிறது, மோக்கம் சில சட்டங்களை குறித்து பேசுகிறது. ஹலால் ஹராமை பொறுத்த மருத்தத்தில் நீங்கள் அதனை புரிந்து கொள்ள வேண்டும், அதனை நீங்கள் அமல்படுத்த வேண்டும். மோக்கம் அவருடைய சட்டங்களை நீங்கள் அமல்படுத்த வேண்டும். முத்தஷாபிகாத் பல்வேறு செய்திகளை பல்வேறு முத்தஷாபிகாத் மறைவான செய்திகளை குறித்த குர்ஆன் பேசுகிறது. சொர்க்கத்தை குறித்து, மரணத்தை குறித்து, மறுமையை குறித்து, தண்டனைகளை குறித்து எல்லாம் பேசுகிறது. அதன் மீது நீங்கள் ஈமான் கொள்ள வேண்டும். ஐந்தாவதாக நிறைய அம்சால், நிறைய உதாரணங்களை வரலாறுகளிலிருந்து எடுத்து சொல்கிறது. அதிலிருந்து நீங்கள் படிப்பினை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற அந்த செய்தியுடன் இந்த வீடியோவும் இந்த சீரீஸும் நிறைவு பெறுகிறது. இந்த முயற்சிகளை எல்லாம் கபூல் செய்து இதன் மூலமாக குர்ஆனுடைய தொடர் மாணவர்களாக உங்களையும் என்னையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக எனது துவாவோடு நிறைவு செய்கிறேன். வாஹிருத்தானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.